பெற்ற தாயை தேடும் ரம்யா சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கை வந்தபோது இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சுவிட்சர்லாந்து பெற்றோருக்கு தத்து கொடுக்கப்பட்டிருந்த ஒரு இளம்பெண் தன்னை பெற்ற தாய் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக இலங்கை வந்தபோது அவருக்கு அங்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. சூரிச்சில் வாழும் ரம்யா இலங்கைக்கு சுற்றுலா வந்திருக்கின்றார். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தபோது தன்னை பெற்றதாயை சந்திக்கும் ஒரு அரிய வாய்ப்பாக அதை கருதி மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்கின்றார். தான் இலங்கை செல்வதற்கு முன் ஒரு தனியார் துப்பறிவாளரை ஏற்பாடு செய்து தனது தாயை கண்டுபிடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார். ரம்யா இலங்கைக்கு புறப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன் துப்பறிவாளர் ரம்யாவை அழைத்திருக்கின்றார். அவரது தாயை குறித்த எந்த தகவலையும் தன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதனை கூறுவதற்காகவே ரம்யாவை அழைப்பதாக அவர் கூற ரம்யா ஏமாற்றமடைந்திருக்கின்றார். இலங்கை வந்த முதல் வேலையாக தான் பிறந்த ரத்னபுர பொது மருத்துவமனைக்கு சென்ற ரம்யா அங்கிருந்து ஏதாவது தகவல்களை பெற முடியுமா என்ற முயற்சியில் இறங்கினார். அங்கே ரம்யாவிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அது ரம்யாவின் பிறப்புச் சான்றிதழ் போலியானது என செய்திதான். ரம்யா ரத்தினபுர பொது மருத்துவமனையில் பிறக்கவில்லை என்று தெரிவித்த மருத்துவமனை நிர்வாகம் அவர் வைத்திருக்கும் பிறப்புச் சான்றிதழ் போலியானது என்று தெரிவித்திருக்கின்றது. முதற்கட்டமாக ரம்யா என்னும் தனது பெயரும் கூட போலியானதாக இருக்கலாம் என்ற தகவல் கிடைக்க ரம்யா தளர்ந்து போனார். பின்னர்தான் அந்த அதிர்ச்சி தகவல் வெளியானது. 1980 மற்றும் 90களில் கடத்தப்பட்ட குழந்தைகளில் தானும் ஒருவராக இருக்கலாம் என்பதுதான் அந்த தகவல். நெதர்லாந்து தொலைக்காட்சி ஒன்று கண்டுபிடித்த தகவலின்படி இலங்கையிலிருந்து அந்த காலகட்டத்தில் ஏராளமான குழந்தைகள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு சில தாய்மார்களிடமிருந்து பறிக்கப்பட்டு பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கப்பட்டிருந்தார்கள். இதில் இன்னும் ஒரு சோகம் என்னவென்றால், எப்படி ரம்யாவை போல் பல குழந்தைகள் தங்களை பெற்ற தாய்மார்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்களோ அதேபோல் இலங்கையில் பல தாய்மார்கள் தங்களிடமிருந்து பறித்து செல்லப்பட்ட தத்து கொடுக்கப்பட்ட தங்கள் குழந்தைகள் சுமார் 30 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் நன்றாக இருக்கின்றார்கள் என்ற செய்தி கிடைத்துவிட்டதான ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நாங்கள் பார்த்த விடயம். பெற்ற தாயை தேடும் ரம்யா சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கை வந்தபோது அவருக்கு கிடைத்திருந்த பாரிய சோகம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள JAFFNA Tamil TV யுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.